அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இதான செவ்வாய் பொழுதின் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். லண்டனில் நேரம் ஆறு முப்பத்தி ஏழு. இன்று இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றொரு செவ்வாய் மாலை நேரலை நிகழ்ச்சிகளோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரமாக இந்த நேரம் அமைகின்றது. இன்றைய நாளுக்கான செய்திகளை மிக சிறப்பாக எல்லா இடங்களிலும் தேடியெடுத்து மிக அழகோடு தர வருகின்றார் உற்சாகத்தோடு செல்வி நித்யானந்தன் அவர்களை அன்பாக வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம், வாருங்கள் செல்வி நித்யானந்தன் அவர்களே.
இனிய மாலை உற்சாக வணக்கம். வாருங்கள்.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யானந்தன். தங்காலை கடற்தொழிற் துறைமுகத்தில் ஐஸ் போதைப் பொருளை கலந்த நீரை பருகிய ஐந்து நாய்களில் இரு நாய்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று மரணமடைந்திருப்பதாக தங்காலை மிருக வைத்தியசாலை நிறுவனத்தின் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உலக தங்கச் சந்தையில் அதிகரித்து வரும் விலை உயர்வை ஈடு செய்ய தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனேமுல்லை சஞ்சீவ் கொலை தொடர்பாக கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் தடுப்பு காவலில் உள்ள இஷாரா செவ்வந்தி கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். சிந்தூர் நடவடிக்கையின் போது நம் கடற்கரைக்கு சொந்தமான ஐ என் எஸ் விக்ராந்த் பாகிஸ்தானுக்கு தூக்கமில்லா இரவுகளை தந்துள்ளது என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கடற்படை வீரர்களுடன் தீபாவளி பண்டிகையை கொண்டாடிய அவர் ஐ என் எஸ் விக்ராந்தி பெருமைகளை எடுத்துரைத்தார். பிரதமர் நரேந்திர மோடி நம் இராணுவ வீரர்களுடன் தீபாவளி பண்டிகையை வருடா வருடம் கொண்டாடுவதாக வழக்கமாக வைத்துள்ளார். இராணுவம் நகர
மிக மன்னிப்புடன் இது செய்திகள் மாறி வந்து விட்டது. போன வாரத்தியான செய்தி மீண்டுமாக இந்த வாரத்துக்கான செய்தி சற்று நேரங்களில் இடம்பெற்றுக் கொள்ளும். மன்னிப்பையும் வேண்டியபடி அது தவறுதலாக அனுப்பப்பட்டிருந்தது, அதை நினைத்து விட்டேன். மன்னிப்பையும் வேண்டியபடியே இப்பொழுது நாங்கள் இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் சற்று நிமிடங்கள் தாருங்கள் செல்வோம். நன்றி.
நேரம் நேரம் சரியாக லண்டனில் ஆறு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம். சன்ரைஸ் செய்திகளை தொடர்ந்து வருகின்றது சந்தம் சந்தம் சந்திப்பு. ஆம், சற்று நேரங்களில் இன்றைய செவ்வாய் பொழுதுக்கான செய்திகள் இடம்பெற்றுக் கொள்ளும். அதனைத் தொடர்ந்து சந்தம் சந்தம் சந்திப்புடன் இணைந்து சிறப்பித்துக் கொள்ளலாம்.